அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்முடைய கார்டனில் நம்ம Mirable ரோஸ் ஃபார்மிங் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஃபார்மிங் வந்து எப்படி பண்ணுறது, எந்த கிளைமேட்டில் பண்ணால் வளரும், இதுலேருந்து நமக்கு என்ன விதமான லாபம் கிடைக்க போகுது அப்படின்றத பற்றி தான் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். இப்போ பார்த்துட்டு இருக்குது Mirable. இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா எல்லா கிளைமேட்லையுமே வளருமா அப்படின்னா கண்டிப்பாக வளர்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. 25 டிகிரி செல்சியஸ்க்குள்ளே இருக்கிறவங்க வளர்க்குறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இப்போ பார்த்துட்டு இருக்க பிளான்ட் வந்து கொத்து கொத்தான பூக்களை பூத்துட்டே இருக்கும். நம்ம ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிச்சுக்கலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து நமக்கு 2800 செடிகள் அப்ராக்சிமேட்டாக தேவைப்படும். 2800லேருந்து 3000 செடிகள் நம்மளுடைய அளவு பொறுத்து மாறுபடும். இந்த செடிகளின் அளவு முறைகள்னு பார்த்திங்கன்னா அகலம் வந்து 6 அடி, செடிக்கு செடிக்கு இடைவெளி 2 அடியிலேருந்து 2.5 அடி வைக்கலாம். அதே வந்து நம்ம வாய்க்கால் பாசனம் செய்கிறவங்களா இருந்ததுன்னா 3 அடிக்கு வைக்கிறது ரொம்பவே சிறந்தது. இந்த மாதிரியான முறைகள் வைக்கும்போது செடி வந்து நல்லா புஷ்ஷாக வளர்ந்து நமக்கு நிறைய விதமான பூக்கள் தரும். அதனால் உங்களுடைய இடத்துல இந்த ரோஸ் பிளான்ட்ஸ் யாராவது பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்பவே நல்லது. இன்கேஸ் உங்களுக்கு ரோஸ் பிளான்ட் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு செடிகள் வந்து நாங்கள் டேரெக்டாக டோர் ஸ்டெப் டெலிவரியை நாங்கள் டெலிவரி பண்ண தயாராக இருக்கோம். இப்போ பார்த்துட்டு இருக்கிற ரோஸ் தான் Mirable அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மார்க்கெட்டில் டெய்லியுமே வந்து வாங்கிட்டே இருப்பாங்க. ஆனால் இதனுடைய மார்க்கெட் ரேட் எப்போவுமே குறையாது. ஒரு நாள்ன்றது என்ன, ஒரு வாரம் கழித்து பூக்கள் அறுத்தா கூட வாடவே வராது. அந்த மாதிரியான தரமான ஒரு ரோஸ் பிளான்ட்ஸ் தான் இந்த Mirable. ஆனால் இது வந்து இலைகள் வந்து கொட்டிடும். ரொம்ப வெயிலாக இருக்கிற ஊரில் வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் ரோஸும் இந்த பட்டன் ரோஸும் பண்ணுறது ரொம்ப நல்லது. இந்த Mirable பட்டன் ரோஸ் பண்ணுறது ரொம்பவே கொஞ்சம் சிரமம் தான். ஏன்னா உங்கள் கிளைமேட்டில் வருமா, ரெண்டாவது நம்ம பக்கத்தில் யாராவது பண்ணியிருக்காங்களான்னு பார்த்துட்டு அதன் பிறகு நீங்கள் பண்ணுறது ரொம்பவே நல்லது. பார்த்திங்க அப்படின்னா செடிகள் எல்லாமே எவ்வளோ புஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். இந்த பிளான்ட் வச்சு 1 இயர் ஆன பிளான்ட்டு மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஏன்னா நிறைய பேர் எப்படி பண்ணணும்னு தெரியாமல் இருக்குவாங்க. அதனால தான் பாருங்கள், செடிக்கு செடி இடைவெளி பார்த்திங்கன்னா 2 அடி தான் இருக்கும். அகலம் வந்து பார்த்திங்கன்னா 6 அடி இருக்கும். ஆனால் நீங்கள் வந்து வாய்க்காலில் பண்ணுறீங்க அப்படின்னா செடியை வந்து நீங்கள் சென்ட்ரலில் நட்டுட்டு 1/2 அடி, 1 அடி வந்து இந்த பக்கம் ரைட் சைடும் 1 அடி வந்து லெஃப்ட் சைடும் வந்து நீங்கள் வந்து பாத்தி மாதிரி அந்த கட்டணும், சரிங்களா? அப்போ தான் அந்த செடி வந்து தண்ணி வந்து அந்த இதில் ஃப்ளோ ஆகும். நீங்கள் வந்து மானாவாரியான பயிரை வைக்க இந்த நெல்லுக்கு தண்ணி பாய்க்கிற மாதிரி தண்ணி பாய்ச்சிட்டு இருந்தோம்னா நிறைய களைகள் வந்துடும். அப்புறம் செடிகளுக்கு வந்து நமக்கு தேவையான நியூட்ரிஷன் கொடுக்க முடியாது. செடி வந்து பார்த்திங்கன்னா களையும் செடியும் வந்தது அப்படின்னா அப்புறம் நிறைய விதமான செடிகளை கண்ட்ரோல் பண்ணாமல் போகிறதுக்குன்னு வாய்ப்பு இருக்குது. நிறைய பூச்சி தாக்குதல் வந்து ஏற்படும். அதனால் இந்த தவறை யாருமே செய்ய வேண்டாம். நீங்கள் வாய்க்கால் பாசனமாக இருந்தது அப்படின்னா செடியை நீங்கள் சென்ட்ரல் நட்டுட்டு செடிக்கு ரைட் சைடும் லெஃப்ட் சைடும் அந்த பாத்தி மாதிரி கட்டுறது ரொம்பவே நல்லது.
பார்த்தீங்க அப்படின்னா இப்போ பார்த்துட்டு இருக்க ரோஸ் பிளான்ட்டில் கொத்து கொத்தான பூக்களை நீங்கள் பார்க்க முடியும். இந்த அளவுக்கு ஹெல்த்தியாக எப்படி இருக்குது அப்படின்னா இந்த செடிகளுடைய இலைகளை நீங்கள் பார்த்தாலே தெரியும், அவ்வளோ அருமையாக வானத்தை நோக்கி இருக்கும். அப்படி பார்க்கும்போது இந்த செடிகள் வந்து ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்குது அப்படின்னு நினைப்போம். இதில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. மழை பெய்யும் போது கண்டிப்பாக வாரத்தில் ஒரு டைம் ஃபங்கி சைடு நம்ம யூஸ் பண்ணணும். ரோஸ் பிளான்ட்ஸ் வளர்க்குறீங்க அப்படின்னா மெயின்டெனன்ஸ் இல்லாமல் வளர்க்க முடியாது. எந்த அளவுக்கு செடிகளை நீங்கள் பராமரிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ரிட்டர்னை வந்து அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு பயிர். ஆவரேஜாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு ஏக்கர் பண்ணுறோம் அப்படின்னா 50 கிலோ கிடைக்கும். ஒரு ஏக்கருக்கு எத்தனை ஆட்கள் தேவைப்படும் அப்படின்னா 6 பேர் கம்பல்சரியாக தேவைப்படுங்க. இந்த பயிரை வந்து நம்ம பூக்களை பறிக்கிறதுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பறிக்கலாம். ஆவரேஜாக நமக்கு 50 கிலோ கிடைக்கும். எப்போ அப்படின்னா ஒரு 8 மாதத்துலேருந்து ஒரு வருஷத்தை கடந்த பிறகு நம்ம இந்த ரோஸ் பிளான்ட்ஸ் வைக்கிறோம் அப்படின்னா நமக்கு 3வது மாதத்துலேருந்து இன்கம் ஸ்டார்ட் ஆகிடும். ஓரளவுக்கு இன்கம் தான் ஸ்டார்ட் ஆகும். ஆனால் 6 மந்த்துக்கு அப்புறம் உங்களுக்கு டெய்லியும் ஒரு இன்கம் கண்டிப்பாக கிடச்சிட்டே இருக்கும்னு சொல்லலாம். இந்த ரோஸ் பிளான்ட்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்னா, உங்கள்கிட்ட தண்ணி இருக்கா, உங்களுடைய இடத்துல தண்ணி தேங்காமல் இருக்குமா, நம்மக்கிட்ட ஆட்கள் இருக்காங்களா, இந்த 3 விஷயமும் இப்போ பார்த்துட்டு நீங்கள் பண்ணுறது ரொம்பவே நல்லது. உங்களுக்கு இன்கேஸ் ரோஸ் பிளான்ட் தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் நம்மளுடைய நர்சரியை கான்டாக்ட் பண்ணலாம். நாங்கள் டோர் ஸ்டெப் டெலிவரி உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்போம். இந்த பிளான்ட் வந்து பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு பாருங்கள். ஒரே செடியில் நமக்கு 200-300 கிராம் பூக்கள் அறுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். அந்தளவுக்கு வந்து மொட்டுகள் இருக்குது, அந்தளவுக்கு குவாலிட்டியாக செடிகளுமே வளர்த்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான செடிகளை நீங்கள் வளர்க்கும் போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். ஆவரேஜாக நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு 50 கிலோ அறுத்தாலுமே உங்களுக்கு வந்து நமக்கு நல்ல ரிட்டர்ன் கிடைக்கும். ஓகேங்களா? 50 கிலோ அறுத்தாலுமே ஒரு ஏக்கருக்கு நமக்கு 2500 ரூபாய்க்கு வருமானம் இருக்குங்க. ஒரு நல்ல வருமானமாக நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். மோஸ்ட்லி நான் சொல்கிறது ஆவரேஜுங்க, இதை விட அதிகமாக தான் போகும். நான் சொல்கிறது வந்து ஒரு ஆவரேஜ் இன்கம்மாக இருக்கணும் அப்படின்றதுக்காக. ஆனால் மந்த்லி வந்து இதுக்கு மருந்து எக்ஸ்பென்சிவ் ஒரு 5000 ருபீஸ் கண்டிப்பாக ஆகுங்க. அந்தளவுக்கு வந்து நம்ம பராமரித்தா மட்டும்தான் செடிகளை வந்து க்ரோத்துக்கு கொண்டு போக முடியும். நன்றி, வணக்கம்.